GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனக்கு பணிவான வணக்கங்கள். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி சித்திரை 13 அன்று மாலை 4:20 மணிக்கு சாயாகிரகங்களான ராகு கேது பெயர்ச்சியாக இருக்கு. மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சியாக இருக்கு. குறிப்பா மீனராசிக்கு இது வந்து ரொம்ப யோகமான பெயர்ச்சின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களை ரொம்ப வாட்டி வதைச்சதுல முக்கிய பங்கு இந்த ராகு கேதுக்கு உண்டு. 3ல குரு இருந்ததுனால ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு இருந்தீங்கன்னு தான் சொல்லணும். ஏழரை சனி வேற இதுல. இதுக்கெல்லாம் ஒரு மருந்து போடுற மாதிரி ஒரு பயிற்சி தான் இந்த ராகு கேதுவுடைய பயிற்சி. அது மட்டும் இல்ல, மே 11ஆம் தேதி அன்று நடக்க போற குரு பயிற்சி உங்களுக்கு இன்னும் ஆறுதலை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். காரணம், இந்த ராகு 12ஆம் இடத்துக்கு போகுது. 12ஆம் இடத்துல ஏற்கனவே இருக்கிற சனியோட வேற கூட்டணி வைக்க போகுது. வாக்கியப்படி இந்த சனி இன்னும் பயிற்சி ஆகல. இந்த சனியும் ராகுவும் குரு பார்க்கிறது விசேஷம். அது மட்டும் இல்லாம 6ல மிகுந்த யோகத்துல இந்த கேது வந்து உட்கார போகுது. அப்போ இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு நிறைய ஆனந்தத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். இது வரைக்கும் ரொம்ப போராட்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்த உத்தியோகஸ்தர்கள் இந்த முறை வந்து முன்னேற்றத்தை காண்பாங்க. அவங்களுக்கு பணியிட மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னங்க பணியிட மாற்றம் ஏற்படுமா அப்படின்னா, நிச்சயமா பணியிட மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி மாறினால் உங்களுக்கு அது யோகமானதா விளங்குன்றதுலையும் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் முடியாது. ஏன்னா உங்களுடைய 12ஆம் இடத்தை குரு பார்வையிடும். ஸோ 12ல இருக்கிற ராகு சனியும் குருவோட பார்வையினால சுபத்தன்மையா செயல்பட்டு உங்களுக்கு பலவித யோகங்களை உண்டு பண்ணுவாங்க. வீண் விரைய செலவுகள் வந்து தடுக்கப்படும். 6ல இருக்கிற கேதுவால உங்களுக்கு தொல்லை தந்தவங்க மூலியமா வந்த துன்பங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நேரம் தான் அது. எதிரிங்க கண்ணு முன்னாடி வளர்றது அல்லது எதிரிங்களை ஜெயிக்கிறது அப்படின்ற விஷயங்களும் நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம் இது. 6ஆம் இடம் வந்து பணப்புழக்கத்தை குறிக்கக்கூடிய இடம்ன்றதுனால உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் இருக்குது. சில பேர் புதிய கடன்கள் மூலியம் வாழ்க்கையை வளப்படுத்திக்கிறதுக்கு முனைவாங்க. குருவோட பார்வை ராகு கேதுக்கு விழுறதுனால அந்நிய நாட்டுல வேலை செய்யறவங்க அல்லது வெளி மாநிலங்கள்ல வேலை செய்யறவங்க மிகுந்த யோகங்கள் உண்டாகும். சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இது வந்து ஆக்கப்பூர்வமான ஆண்டுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம புதிய தொழில் துவங்கக்கூடியவங்களுக்கும் இது மிகச்சரியான ஒரு ஆண்டா இருக்கும். என்ன ஏழரை சனி நடந்துட்டு இருக்க இந்த நேரத்துல வந்து தொழில் துவங்கலாமான்னு கேட்டீங்கன்னா, ஏழரை சனி வந்து சனியோட கட்டுப்பாட்டுக்குள்ளார தான் வந்து உங்களுடைய தொழில் சாணத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு தொழில் துவங்கிறதுக்கான ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தியும் கொடுக்கும். புதிதா ஆரம்பிக்கிற தொழில் உங்களுக்கு அக்டோபர் நவம்பர் மாதங்கள்ல மிகுந்த லாபத்தை கொடுக்கும்னு எதிர்பார்க்கலாம். ராகு கேது உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து ராகுவும் உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து கேது விலகிறதுனால உங்களுக்கு தடைப்பட்டிருந்த திருமணங்கள், திருமண வரனுக்காக யாராவது பார்த்து தடைப்பட்டுக்கிட்டே இருந்தது அப்படின்னா அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு திருமணம் அமையக்கூடிய ஒரு நேரம் உண்டாகுது. குடும்பத்துல மிகுந்த சந்தோஷம் உற்சாகமும் இருக்கும். 1, 7 உள்ள ராகு கேது விலகிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார புரிதல் அதிகமாகும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். அவங்க சிறப்பா படிப்பாங்க. உங்களுக்கு சிறப்பான பேரும் வாங்கி கொடுக்கும். மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களாக இருந்தால் அவங்களுக்கு இது படிக்கிறதுக்கு மிக சரியான நேரம். நிச்சயமா இந்த ராசிக்காரங்க மிகுந்த ஆற்றலோடு படிச்சு சிறப்பான ஒரு நிலையை அடைய முடியும். உங்களுடைய ஆரோக்கியம் வரும்போது உங்களுக்கு தூக்கமின்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே நேரம் உடல் சூட்டுனால வரக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகளோ அல்லது மலச்சிக்கலோ ஏற்படும். கண், பல் போன்ற விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவர் பார்க்கறது நல்லது. உங்கள் வாழ்க்கை துணைக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ராகு கேது பெயர்ச்சியால வரக்கூடிய இந்த 18 மாச காலகட்டம் நன்மையை உங்களுக்கு செய்யணும்னா நீங்க வழிபடக்கூடிய மிக முக்கியமான தெய்வம் விநாயகர். குறிப்பா சங்கடஹர சதுர்த்தியில வழிபாடு மேற்கொள்றது மிகுந்த ஏற்றத்தையும் வழங்கும். கும்பகோணம் அருகில் உள்ள திங்களூர், அதாவது சந்திரனுடைய ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுறதும் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுக்கும். இந்த ராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சி தினத்தன்று ராகு கேது சங்கல்ப பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. நன்றி, வணக்கம்.